நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம் சிவராமபுரம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஒரு நாளைக்கு ஆ இதோ.
ஆ அருமையாக இருக்கு. அவ்வளோதான். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் குரு வாழ்க.
பிரிக்கக்கூடாது, குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்.
அம்பிகா மட்டும்தான் தெரியுது. ஆ பர்ணிகா அப்போ வந்துருச்சு. சிவராம குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்து சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
இந்தாப்பா.
அப்படி அருமையாக இருக்கும்.
சரியா போச்சு, பரவாயில்ல. உனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஏய்,
நல்லா படிப்போம். படிக்கிறியாடா? ஏய் படிக்கிறியா? குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்து ஃபஸ்ட்டு வர மாதிரி. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே மூலவரிடம் நின்று ஆரத்தி எடுக்கலாம். மூலவரிடம் நின்று ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிவராமபுரத்தில் மூலவருக்கு ஆரத்தி எடுக்கப்படுகிறது. மூலவருக்கு ஆரத்தி.
அர்ச்சனை ஒன்று இருக்குங்க.
சிவராமபுரம் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு இன்று மூலவருக்கு ஆரத்தி எடுக்கப்படுகிறது. சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம்.
கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். கருவறையில் சென்று உங்கள் திருக்கரங்களால் நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். எடுத்து சிவராமபுரம் சிவராமபுரம் நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம்.
எதுவுமே தண்ணி கூட கிடையாதான். சரவணன் சொல்லிட்டாப்ல.
உங்கள் தண்ணியே வேணாம் போங்க.
ஆமாம், அவங்களுக்கு அதுக்கு மேலே எதுவும் கிடையாதான்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். அதுவும் எடுத்து வச்சு.
அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பாடு போயிடாது, அங்கே தான் இருக்கும்.
சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவால் நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். அடுத்து பையில போடுங்க. குரு வாழ்க, குருவே துணை. குரு ஆ சரிங்கம்மா. குரு இங்கே இங்கே குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுக்கலாம். கருவறை சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அப்பா.
வாழ்க குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். இன்று மூலவருக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள்.
அனுப்புங்க அனுப்புங்க, அடுத்த ஆள் போங்க.
சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராம்.
அந்த இந்திரா பாட்டில் என்னங்க?
இருக்கு சாப்பாடு. ஆ காலி பண்ணு. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்?
அரிய வாய்ப்பு. இன்னைக்கு வந்து சூப்பரான நாள். இன்னைக்கு சூப்பரான நாள். முட்டை தோசை காணுமா? முட்டையே காணும், முட்டை காணும்.
இதெல்லாம் வந்து இப்போ பூஜை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க இங்கேருந்து.
அங்கே
இவ்வளோ நேரம் சாப்பிட்டா யாரையுமே காணோம். இவ்வளோ நேரம் யாரையுமே
சிறப்பான அண்ணா, சிறப்பான அண்ணன். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். தம்பி இங்கே பாருங்க, இந்த பாயசம்லாம் கேட்குறாங்க, கொடுங்க கொடுங்க. ஆ கொடுங்க. போ, அங்கே என்ன வேணும்னு கேட்டு கேளு, கேட்டு சொல்லு, கேட்டு வை. வைக்கிறத பற்றி இல்லை, பின்னாடியே அவங்க கேட்குறத அனுப்பிவிடு. மோர் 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 அங்கே தான் இருக்குது. ஆ
யாருக்கு சாம்பார்?
இது சாம்பார் இல்லைங்க, பாண்டி. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஒரு ஆட்டோ பூஜை போடுற நீங்கள் பத்து ரூபா காசு வைக்கிறீங்க.
சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாப்பாடு இருக்கா சரவணன்? ஆ, சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலாம். யார் இருக்காங்கன்னு பாருங்க, நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். பாபாவிற்கு கருவறை சென்று ஆரத்தி எடுக்கலாம். குரு பூர்ணிமா இன்று குரு பூர்ணிமாவை முன்னிட்டு இன்று மூலவருக்கு பாலாபிஷேகமும் அபிஷேகம் பாலாபிஷேகமும் நடைபெற்றது. ஆரத்தியும் எடுக்கப்பட்டது. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம். குரு பூர்ணிமாவை முன்னிட்டு இன்று பா பாலாபிஷேகம் நடைபெற்றது. ஆரத்தியும் எடுக்கப்படுகிறது. சாய்ராம்.
சாப்பிட்டீங்களா?
இந்த சீட்டு கிழிஞ்சு போயிடுச்சு. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. சாய்ராம் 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 சாய்ராம். நான்கு தினங்கள் தங்கிக் கொள்ள சட்டத்திட்டங்கள் உட்பட்டு ம் அவர்கள் நான்கு தினங்கள் தங்கிக் கொள்ள இட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இடவசதி அளிக்க வேண்டியது.
ம். இதே மாதிரி.
ஒன்றும் கிடையாது. மிஞ்சி போனால் ஐம்பது ரூபா, ஆளுக்கு ஐம்பது ரூபா கேட்பான், அவ்வளோதான். அவ்வளோதான். அது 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 பிளாக்கில்.